வணக்கங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் எங்கள் ஊரில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டி கொடைக்கானலில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. அப்படி இருக்குது. வானம் வந்து மழை மேகம் இல்லைங்க, ஆனால் மேகமூட்டமாக இருக்கும் பாருங்கள், அது போல் இருக்குது. இரவெல்லாம் பனி, பகலில் இந்த மழை வர சூழலில் காற்றும் லேசாக வீசிகிட்டு இருக்குங்க. மாடி தோட்டத்தில் நிற்கும் போதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. புயல் மழையெல்லாம் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, அடுத்தடுத்து வர நாட்களில் எல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சின்ன சின்ன தொட்டிகள் எல்லாமே கொஞ்சம் பத்திரப்படுத்தி உள்பக்கம் வைங்க. புயல் சொல்லியிருக்க இடத்துட்டுலாம் சொல்கிறேன், பத்திரப்படுத்தி வைங்க. பெரிய கிளைகள்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. கயிறு போட்டு கட்டி வைங்க. அதே போல் வீட்டு வாசலுக்கு முன்னாடி மின் கம்பிகளை உரசுற மாதிரி ஏதாவது மரங்கள் இருந்தாலும் அந்த கிளைகள்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. அலர்ட்டாக இருங்க. நியூஸ் பார்த்துக்கிட்டே இருங்க. எந்தெந்த பகுதிகளில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அலர்ட்டாக இருங்க. எல்லாமே சேகரித்து வச்சுக்கோங்க. ஏன்னா மழை பொழிவு அதிகமாக இருக்குங்கும் போதுட்டு கரண்ட் கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா. அந்த நேரத்தில் தேவைப்படுற வெளிச்சத்துக்கு தேவைப்படுற பொருட்கள், அதுக்கப்புறம் உணவுப் பொருட்கள் எல்லாமே சேகரித்து வச்சுக்கோங்க. மிக்சியில் அரைக்கிறதெல்லாம் கூட கொஞ்சம் முன்னாடி ரெடியாக கொஞ்சம் நிறையா அரைச்சி வச்சுக்கோங்க. நான் அப்படிலாம் செய்வேன், அதனால தான் நான் உங்கள் கூட சொல்லிகிட்ருக்கேன். எல்லாமே கவனமாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க. இந்த புயல் மழையை நல்லபடியாக கடந்துருங்க. இன்றைக்கும் பாருங்கள், நம்ம மாடித்தோட்டம் எவ்வளோ பூக்கள் அழகாக.